தான் தடுமாறி விழுந்த இடத்தில் தவறி கூட தன் பிள்ளை விழக்கூடாது என நினைப்பது அப்பாக்களின் பாசம் மட்டும்தாங்க.
சில உறவுகள் தருவது பாசம், சில உறவுகள் தருவது பாடம். பாசம்னா வாங்கிக்கலாங்க, பாடம்னா கத்துக்கலாம். பெண்களுக்கு பின்னால ஒளிஞ்சிருக்கிறது ஆத்திரம் இல்லைங்க, சொல்ல முடியாத ஏமாற்றமும் வலிகளும் மட்டுமே.
ஏமாற்றம் ஒன்றும் புதுசு இல்லைங்க, ஏமாறுற விதம் தான் புதுசு. சில நேரங்களில் அன்பால், சில நேரங்களில் நம்பிக்கையால். தொட்டுவிடும் தூரத்தில் நீ இல்லை என்றாலும் உன்னை விட்டுவிடும் தூரத்தில் நான் இல்லை. எல்லா மனுஷனுக்கும் ஒரு பலவீனம் இருக்குங்க. ஒன்று, பேச வேண்டிய இடத்துல பேச மாட்டாங்கங்க. இன்னொன்று, மௌனமாக எங்கே இருக்கணுமோ அந்த இடத்துல தான் பேசுவாங்க.
ஒவ்வொரு பிரச்சனையும் ரெட் சிக்னல் மாதிரிங்க. கொஞ்ச நேரம் காத்திருந்தா அது பச்சை நிறமாக மாறிடும்.
உடைந்து விழும் கண்ணாடி துண்டுகளை விட கூர்மையானது கோபத்தில் வாயிலிருந்து வந்து விழும் வார்த்தைகள். கவனமுடன் கையாள வேண்டும். கண்ணாடியை மட்டும் இல்லைங்க, வார்த்தைகளையும்.
ஒருத்தவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போறேன்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து போட்டோன்னு விட்டுடுங்க. அவங்க உங்களை விட்டு விலகி இருக்கும் பொழுது தான் தெரியும் உங்கள் அருமை என்னன்னு புரியும். அவங்க வாழ்க்கையில் பல அடிகளை பட்ட ஒன்று தான் தெரியும் நம்ம வாழ்ந்தது கல்லறை இல்லை கோவிலுன்னு.
போகிறாங்கன்னா விட்டுடுங்க.
நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நம்புகிறாங்க. நீங்கள் நான் இங்கே இருக்கேன், அங்கே இருக்கேன், மீட்டிங்கில் இருக்கேன், வெளியில் இருக்கேன் அப்படின்னு நான் எது சொன்னாலும் நம்புகிற முட்டாள் எனக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்காதீங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாம் அவங்க நம்பினாங்கன்னா அவங்க உங்கள் மேலே கண்மூடித்தனமான நம்பிக்கையும் அன்பும் வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். உங்களை ஏமாற்றணும்னு நினைக்காதீங்க. உலகத்திலேயே அப்படி ஒரு உறவு கிடைக்கிறது பெரிய விஷயந்தாங்க. கிடைச்சாங்கன்னா முழுசாக நம்மளை நம்புகிறாங்க அப்படின்னா அவங்கள ஏமாத்துறது பெரிய முட்டாள்தனங்க. அவங்களோட அன்புக்கு வேல்யூ கொடுத்து அவங்க கிட்ட உண்மையா இருக்க பாருங்க.
புரிந்து கொள்ளாத இடங்களில் அன்பு மட்டுமல்ல, உண்மைகள் கூட ஊமையாகி விடுகிறது. உன் மேல பாசம் வைக்க தெரிஞ்ச எனக்கு உன்னை எப்படி மறக்கிறதுன்னு தெரியவே இல்லை. ரொம்பவே.